News T N நேயர்களுக்கு வணக்கம்.
மஞ்சுளா ரமேஷ் அவர்களுடன் நவம்பர் ஆறு முதல் ஒன்பது வரை நான்கு நாட்கள் பக்தி யாத்திரை. ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் ஒன்றான காமாக்யா தேவி தரிசனம், அழகு கொஞ்சும் அசாம், மேகாலயா, ஷிலாங் மற்றும் சிரபூஞ்சி குகைகள், நீர்வீழ்ச்சிகள், மாவ்லினாங், மேகாலயா மலைகளை காணலாம். தொடர்புக்கு ஒன்பது நான்கு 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 மூன்று ஏழு ஆறு ஒன்று மூன்று ஆறு.
ஆஹ் நேத்து நம்ம பேசும்போதே சொல்லியிருந்தோம், சட்டசபைன்றது நேத்துமே நடந்துச்சு, அதுல என்ன நடக்க போகுது அப்படின்றத நாளைக்கு வீடியோல பார்க்கலாம்னு சொல்லிட்டு. நேத்து சட்டசபைக்கு போன அதிமுக எம்எல்ஏ எல்லாருமே வந்து பேட்ச் ஒன்று போட்டிருந்தாங்க, கிட்னிகள் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
லைக் இதுக்கு முன்னாடி இந்த கிட்னி விவகாரம் நடக்கும்பொழுது அப்போ மாசு அவர்கள் என்ன சொன்னாருன்னா, கிட்னி திருடாங்கன்னு சொல்லாதீங்க, கிட்னி முறைகேடுன்னு சொல்லுங்க அப்படின்னு திராவிட மொழியில வார்த்தையெல்லாம் கொடுத்தாரு. ஆனா இப்போ வரைக்குமே அது குறித்தான தகவல்ன்றது தெளிவா கிடைக்கவே இல்லை. அந்த சம்பவத்துல ஈடுபட்டவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் வழங்கப்பட்டது, அந்த ஹாஸ்பிட்டல் என்ன நிலைமையில இருக்கு, அந்த டாக்டர்ஸ் எல்லாம் என்ன ஆனாங்க அப்படின்ற எதுவுமே தெளிவான ஒரு விவரமே நமக்கு கிடைக்கல. சோ அதை வலியுறுத்தி தான் நேத்து அதிமுக சார்பில் எல்லாருமே கிட்னி ஜாக்கிரதை அப்படின்ற ஒரு பேட்ச் போட்டு போனாங்க.
இதே அதிமுக ஆட்சியில இருக்கும்போது ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்தா கூட ஊதி ஊதி பெருசாக்கிடுவாங்க. இப்ப கிட்னி முறைகேடு நடந்திருக்கு, அதை வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. ஏன்னா திமுக நிர்வாகி அதுல சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்றதுனால எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காம இருக்காங்க. சோ இப்படி திமுக இருக்கக்கூடிய எந்த நிர்வாகினாலும் ஏதாவது ஒரு சம்பவத்துல ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து அப்படியே சரி ஓகே அப்படின்னு சொல்லி மன்னிச்சு விடுறதும், மன்னிச்சு கூட விடுறாங்கன்னு தெரியாது, அப்படியே விட்டுடுறதும், நடவடிக்கை எடுக்காம இருக்கிறதும் இந்த திமுக அரசுக்கு வந்து உரித்தான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இப்ப அது மட்டும் இல்லாம சட்டப்பேரவையில வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு அவர்கள் வந்து ஒரு விஷயம் பேசுறாரு. என்னன்னா, இந்த கரூர் இன்சிடென்ட் இருக்கு இல்லையா, இந்த கரூர் இன்சிடென்ட்ல நாற்பத்தி ஒரு உடல்களை எப்படி இரவோட இரவா நீங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, ஐந்து இருக்கைகளோட இருபத்தி ஐந்து மருத்துவர்கள் வந்தாங்க, உடனே வந்து நாங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை வெளியே விடுறாரு. இதே வந்து சட்டசபைக்கு வெளியே சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எட்டு இருக்கைகள் இருந்தது, முப்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ திமுக நிர்வாகிகளுக்குள்ளேயே எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை இருக்கைகள் இருந்தது அப்படின்ற அந்த ஒரு குழப்பம் இருக்கு. இதுதான் annamalai அவர்களும் கேட்டிருந்தாரு. உங்களுக்குள்ளேயே ஒரு தெளிவு இல்ல, எது கரெக்டான நம்பர்னு உங்களாலேயே சொல்ல முடியல, அப்புறம் எப்படிங்க நீங்க அங்க போயிட்டு எல்லாரையும் பார்த்திருப்பீங்க, மக்களுக்கு ஆறுதல் சொல்லிருப்பீங்க அப்படின்னு சொல்லி எங்களால நம்ப முடியும். ஆனா பின்னாடி ஏதோ ஒரு சதி வேலை இருக்கு அப்படின்றது இதுலயே தெரியுது அப்படின்ற மாதிரி annamalai அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு.
போது நான் ஏற்கனவே சொன்ன இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் இருந்து இருபத்தி ரெண்டு மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டார்கள், உடற்கூராய்வு மருத்துவர்கள். ஆக மொத்தம் இருபத்தி ஐந்து உடற்கூராய்வு மருத்துவர்கள் இந்த பணியினை செய்ய தொடங்கி ஐந்து ஐந்து மேஜைகளில் செய்ய தொடங்கினார்.
அது கேட்கிறார், மூணு டேபிள் தானே அங்கே போஸ்ட்மார்ட்டத்துக்கு இருந்துச்சுன்னு. போஸ்ட்மார்ட்டத்துக்கு மூணு டேபிள் தான் இருந்துச்சு. ஆனால் க மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அனுமதி பெற்று எட்டு டேபிள்கள் அங்கே போடப்பட்டன. யார் வேணாலும் போய் பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம். அந்த உயிரிழந்தவருடைய குடும்பங்கள்ட்டே போய் கேட்டுக்கலாம். எட்டு டேபிள் போடப்பட்டது.
ஆமா, இதே குளறுபடி தான் நேத்து நம்ம பேசும்போதுமே சொல்லியிருந்தோம். முதல்வர் அவர்கள் வந்து அறுநூத்தி அறுபது காவலர்கள் வந்திருக்காங்க அப்படின்னாரு. ஆனா டிஜிபி வந்து ஐநூறு காவலர்கள் போனாங்க அப்படின்னாங்க. லைக் இந்த நம்பர்ஸ், இவங்க சொல்ற நம்பர்ஸே வந்து நம்மளால கனெக்டே பண்ண முடியல, அவ்வளோ வேரியேஷன்ஸ் இருக்கு. ஸோ ஒரு முதல்வருக்கே கணக்கு தெரியலையா, இல்ல டிஜிபிக்கு கணக்கு தெரியலையா? இப்போ சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து மாசு, அவருக்கும் அந்த கணக்கு அப்படின்றது தெரியலையா? என்னதான் உள்ள நடக்குது? ஒரு வேளை உண்மையை வெளியே சொல்ல மறுக்கிறாங்களா, மறைக்கிறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இதன் மூலியமா எழும்புது. சோ இதை பத்திலாம் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இன்னைக்கு அக்டோபர் பதினேழு, அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் உருவான நாள். இன்னையோட ஐம்பத்தி நாலு வருடங்கள் ஆகுது. நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு.
ம்.
இன்னைக்கு இந்தியாவே போற்றுற அளவுக்கு இரண்டு நல்ல தலைவர்களை கொடுத்த ஒரு கட்சி அப்படின்னா அது அதிமுக தான்.
ம்.
அதுவும் நம்ம தமிழ்நாட்டுடைய இரும்பு பெண்மணி அப்படின்னா அது ஜெயலலிதா அம்மா அவர்கள் தான் சொல்லணும். அம்மா அவர்களுடைய ஆட்சி அப்படின்னு பார்த்தோம்னா அது தமிழ்நாட்டுடைய நல்ல ஒரு காலம்னு சொல்லலாம். எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி தமிழ்நாட்டுக்கே பொற்காலம்னே சொல்லலாம். ஆஹ் ஏழை எளிய மக்கள் இன்னுமே கிராமப்புறங்கள்ல போய் எம்ஜிஆர் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னா நம்ப மாட்டாங்களாம். அப்படிப்பட்டவர் இன்னும் சாகல, நம்ம கூட தான் வாழ்ந்துட்டு இருக்காரு, எங்க எம்ஜிஆர் இறந்துட்டாரு அப்படின்னு கேள்வி கேட்கிற அளவுக்கான மக்கள் இன்னுமே இருக்காங்க. கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் அதிமுகவுக்கு கடைக்கோடி கிராமங்கள்ல கூட இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்களை பேசுவாங்க.
ம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு காலகட்டங்கள்ல பார்த்தேன் அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் கருணாநிதி அவர்களோட சேர்ந்து திமுக கட்சிக்காக ரொம்ப அதிகமா பாடுபட்டாரு. ஸோ இப்போ கருணாநிதி அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் இருக்காங்க அப்படின்னா யாரை பார்க்கறதுக்காக மக்கள் கூட்டம் கூடும் அப்படின்னு சொன்னாலே எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிறதுக்காக மட்டும்தான் மக்கள் கூட்டமே கூடும். கருணாநிதி அவர்களுக்காக கூடின கூட்டம் அப்படின்றது ரொம்ப கம்மி. ஸோ இதுவே வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவுல ஒரு விரிசல் ஏற்படுறதுக்கான முக்கிய காரணமா இருந்தது. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு காலகட்டங்கள்ல இந்த மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி பொதுக்குழு கூட்டத்துல ஒரு விஷயத்த சொல்றாரு. நமக்கான உரிமை வேணும் அப்படின்னா நம்ம தனியா வர்றதுதான் நல்லது. நம்ம தனியா வந்துட்டோம் அப்படின்னா நம்ம பக்கம் யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சிட போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு வரிகளை பொதுக்குழு கூட்டத்துல சொல்றாரு. நீ எப்படி சொல்ல போச்சு, நான் தான் உன்னை தூக்குனதா இருக்கணும், நீ ஏன் கட்சியை விட்டு வெளியே போனதா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு மறுநொடியே, அதாவது அக்டோபர் பதினொன்னாம் தேதியே கட்சியில இருந்து நீ விலகிடு அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அவர்களை கருணாநிதி அவர்கள் வந்து தூக்கி விட்டுறாரு. சரி ஓகே நம்ம வெளியே வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அக்டோபர் பதினேழாம் தேதி அண்ணா dravida munnetra kazhagam அப்படின்ற ஒரு கட்சியை வந்து ஆரம்பிக்கிறாரு. அதற்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு காலகட்டங்கள்ல முதல் சட்டமன்ற தேர்தல்லையே வெற்றி பெற்றுறாரு. சோ அதுக்கு அடுத்து வந்த சட்டமன்ற தேர்தல் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு காலகட்டங்கள்ல ஜெ ஜெயலலிதா அவர்கள் வந்து அதிமுக கட்சியில இணையிறாங்க. எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு அப்புறமா முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்த கட்சியை இரண்டாயிரத்தி பதினாறு வரைக்குமே நல்லா தூக்கி நிறுத்தி வச்சிருந்தாங்க.
அவ்வளவு பாடுபட்டாங்க, மக்களுக்காக எல்லாமே செய்யணும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாங்க. இப்போ வந்து இரண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்களுக்கு அப்புறமா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு அப்புறமா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து முன்னாள் முதலமைச்சரா இருந்தாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இருக்காரு, இப்போ எதிர்கட்சி தலைவரா இருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் யாருக்கு சாதகமா இருக்கு அப்படின்றத பார்த்து இவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம போக போக பொறுத்து வந்து பார்க்கலாம்.
ஆமா, இந்த அதிமுகவுக்கு ஒரு லெகசி இருக்கு. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் தலைமை பண்பு வகுத்த ஒரு கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளரா இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் இருக்காரு. அவங்க கொண்டு வந்த அந்த லெகசி கொஞ்சம் கூட குறையாம இவர் எடுத்துட்டு போறாரு அப்படின்றதான் சொல்லணும். ஏன்னா ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷன்ல இவர் சிஎம் ஆகுறாரு. இவர் சிஎம் ஆன அந்த கொஞ்ச நாள்லயே பாத்தீங்கன்னா பேண்டமிக் வந்துருது. சோ அதை எப்படி கையாளுவாங்க யாருக்குமே எதுவுமே தெரியாது. இந்தியா மட்டும் இல்ல, உலகமே காணாத ஒரு புது நோய் தான் அதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சுச்சுவேஷனையுமே ரொம்ப சாதுரியமா கையாளுறாரு. கையாண்டு இன்னைக்கும் கூட தமிழக மக்களுக்கு பல நலத்திட்டங்கள் கொடுத்திருக்காரு. அம்மா அவர்கள் கொண்டு வந்த அத்தனை நலத்திட்டங்களையும் இவர் ஒண்ணு கூட குறையாம பாத்துக்கிட்டாரு. இவராவுமே பல விஷயங்கள் பண்ணாரு. அதனால பலர் பயனடைஞ்சாங்க அப்படின்ற தகவலும் கூட நமக்கு தெரியும். அம்மா அவர்கள் கொண்டு வந்த அத்தனை நலத்திட்டங்களும் இவர் நல்லபடியா செய்துட்டு இருந்தார். அது போக இவரும் கூட மக்களுக்காக பல நலத்திட்டங்கள் செஞ்சிருக்காரு. அதனால பயனடைஞ்ச மக்களே பேசுற வீடியோ எல்லாமே நம்ம சமீப காலங்களா நிறையவே பார்த்துட்டு இருக்கோம். சோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பா அதிமுக பாஜக கூட்டணி தான் வெல்லும் அப்படின்னு மக்கள் கருத்தா இருக்கு. நம்ம எதுவும் சொல்லல, மக்கள் அதை தான் விரும்புறாங்க அப்படின்றதையுமே நம்மளால பார்க்க முடியுது. சோ தொடர்ந்து நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்றத நாளைக்கான காணொலியில பார்ப்போம். நன்றி.
நன்றி.